தேரணியிட்டு புறமெரித்தோன் மகன் செங்கையில் செங்கையில் வேற்கூரணியிட்டணுவாகி கிரௌஞ்சம் குலைந்து அரக்கர் நேரணியிட்டு வளைந்த கடக நெளிந்தது சூர் பேரணி கெட்டது தேவேந்திரலோகம் பிழைத்ததுவே.
தேரை அலங்கரித்துச் செலுத்தி ஆணவம், மாயை, கன்மம் என்னும் மூன்று கோட்டைகளை தம் திருப்பார்வையினாலேயே எரித்து அருளிய சிவபெருமானுடைய திருக்குமாரர் திருமுருகப்பெருமானின் சிவந்த கையில் உள்ள கூர்மையான வேலாயுதத்தால் தைக்கப்பட்ட கிரௌஞ்ச மலையானது அணு அணுவாக துகள்பட்டு அழிந்தது. ஆரம்பத்தில் நேராக அணிவகுத்து வந்து பின்னர் வட்டவடிவில் வளைந்து கொண்ட அசுரர்களின் சேனை தளர்ந்து ஓடியது. சூரபன்மனுடைய பெரிய நடுச்சேனையும் அழிந்தது. தேவர்கள் வசிக்கும் அமராவதியும் அசுரர்களிடமிருந்து உய்வு பெற்றது.